அஸ்ட்ரோ சயின் சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள் இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள் இந்த புத்தாண்டானது வியாழக்கிழமை என்று ரிசப ராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ரம் பெற்று மிதன மனையிலும் சனி பகவான் மீன மனையிலும் செவ்வாய் புதன் சூரியன் சுக்குரன் இந்த நான்கு கிரகங்கள் தனுசு மனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்தில் அமர்ந்திருக்காங்க அப்போ இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று சுக்குர பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு பயிற்சி அகிறார் அதே போல பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார் அதே போல ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதாவது செவ்வாய் பகவானது தனுசிலிருந்து மகரத்துக்கு பயிற்சி அதே போல புதன் பயிற்சியானது ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி என்று தனுசிலிருந்து மகரத்துக்கு பயிற்சியாகிறார் ஸோ இந்த கிரக அமைப்புக்களை வைத்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மகர ராசி அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே அதாவது இந்த ஜனவரி மாதத்தின் தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் அதாவது முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்போ முயற்சியால் இந்த வருடம் இந்த மாதம் சக்சஸ் கொடுக்குங்கிறது அமைப்பு இந்த வருடம் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா ராசியில் பிறக்குது அது உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் அங்கே சந்திரன் உச்சபலத்தோடு உட்கார்ந்திருக்கார் ஏழுக்குரியவன் அஞ்சில் இருக்கார் சூப்பர் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேர்த்துக்கு திருமணம் சக்ஸஸ் கொடுக்கும் அதே சமயத்தில் காதல் திருமணமும் நடக்கும் காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் ஏழுக்குரியவன் அஞ்சல் இருக்கார் இந்த வருட தொடக்கத்திலேயே அதுவும் பாருங்க எந்த லக்னத்தில் பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்தில் பிறக்குது புதனுடைய ஆதிக்கத்தில் பிறகு நல்ல புத்திசாலி அந்த புதன்ங்கிறது உங்களுக்கு ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் அப்போ உங்களுக்கு நல்ல பாக்கியம் கொடுத்தே தீரும் அப்போ திருமண பாக்கியம் நல்லபடியா நடக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தகப்பனால அனுகூலம் ஆதாயம் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு இதெல்லாமே கொடுக்கும் இந்த வருடம் அப்போ மகரத்துக்கு இந்த காலகட்டம் சூப்பரான ஒரு காலகட்டம் ஏன்னா முயற்சியால வெற்றி அப்போ எதையெல்லாம் செயல்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறீங்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நல்ல மாதத்தின் இந்த ஜனவரி மாதத்தின் தொடக்கமாக மகரத்துக்கு நிச்சயமாக அமையும் குடும்பம் தனம் வாக்கு ஸ்தானத்தின் அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு குருவின் பார்வையில் இருக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கமே ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கு நிறைய பேர்த்து குடும்பத்தில் பிரச்சனைகள் எதையாவது ஒன்று கொடுத்துருக்கோம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லை குடும்பத்தில் தனத்தில் பிரச்சனை அல்லது மூன்றாம் நபர்கள் குறுக்கீடுனால பிரச்சனை அல்லது பணம் எங்கேயாவது கொடுத்து லாக்கனதாக இருக்கிறது ஸோ இந்த மாதிரி பணம் தனம் வாக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருக்க அதில் இருக்கக்கூடிய வழியோடு இருக்கக்கூடிய துன்பத்தோடு துயரத்தோடு இருக்கக்கூடிய மகரத்துக்கு விடுவு காலம் வந்து விட்டது ஏன்னா குரு பார்க்குறார் ஒரு நல்லவன் பார்க்குறார் சொல்யூஷன் கிடைச்சிரும் பிரச்சனை என்று இருக்கின்றவர்களுக்கு சொல்யூஷனை கொடுத்து விடும் இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி நீங்க போய் மூணாம் இடத்துல இருக்க வந்திருக்கீங்க முயற்சி நல்லா இருக்கும் தைரிய வீரியமாக செயல்படுவீர்கள் மனதிலிருந்து வந்த அத்தனை கஷ்டங்கள் போகுது ஏழரை வருஷமாக இருந்த ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து கம்ப்ளீட்டாக விடுதலை பெற்று விட்டீர்கள் இனி மகரத்துக்கு ஏர்முகம்தான் இறங்கு முகம் என்பது நிச்சயமாக இல்லை அப்போ முயற்சி நல்லா இருக்கும் வீரியத்தோட செயல்படுவீர்கள் ட்ராவல் உண்டு இதுவரைக்கும் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரோடு இருந்தவர்கள் இப்போ அதனாலேயே உங்களுக்கு அந்த அமைப்பாலேயே இப்போது உயர்வை சந்திக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும் நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும் அதை கரெக்டாக நீங்கள் உபயோகத்து கொள்வது உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் பத்திரப்பதிவு நடக்கும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய காலங்கள் நெருங்கி விட்டதுன்னு சொல்லுவேன் இந்த மகரத்துக்கு நான்காம் அதிபதி பாருங்கள் எங்கே இருக்கார் பனிரெண்டில் இருக்கார் விரயத்தில் இருக்கார் அப்போது என்னென்னா இந்த மகரத்துக்கு இந்த ஜனவரி மாதம் முற்பகுதி முதல் ஒரு ஆஃப் அதாவது பொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ப்ரெஷர் டென்ஷனோடு இருப்பீங்க அப்படியே மாறிடும் பொங்கலுக்கு அப்புறம் அப்படியே மாறப் மாறப்போகுது ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு செலவு அதிகமாகுதுன்னு நினைப்பீங்க விரயம் அதிகமாகுதுன்னு நினைப்பீங்க கால விரயமாகுதுன்னு நினைப்பீங்க நடக்கிறது நடக்கல நினைக்கிறது நடக்கல ஏதோ ஒரு மாதிரி டல் அடித்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மைகளை இந்த மகரத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு நான் சொல்லுவேன் ஆனா பொங்கலுக்கு அப்புறம் அப்படியே மாறப் மாறப்போகுது எப்படி சார் அப்படி பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சுக்கர பகவான் மகரத்துல உங்க ராசியில வந்து அமரப்போகிறார் அப்போ இந்த மகரத்துக்கு சுக்கரன் யார் அப்படின்னா அஞ்சு குறியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கரன் அதாவது உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கரன் சுக்கரன் தான் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிக பலன்களை கொடுக்கக்கூடியவன் சுக்கர பகவான் அவர் உங்க ராசியிலேயே வந்து உட்கார்ந்திருக்கார் அப்போ இந்த காலகட்டம்தான் சூப்பரான காலகட்டம் அதாவது எப்போ பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பூர்வ புண்ணியம் பலப்படும் தொழில் ரீதியாக இருந்து வந்த கஷ்டங்கள் விரயங்கள் அப்படியே போயிரும் விரயமா விரயமாக இருந்தது கஷ்டமா இருக்குது வேலையில் அழுத்தமாக இருக்கு ப்ரெஷராக இருக்கு எல்லாம் சரியாயிரும் நிறைய பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் அந்த காலகட்டம் தான் உண்டு ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்குரியவன் உங்க ராசிலே வந்து உட்கார போகிறார் அரசாங்க வேலை கிடைக்கும் குழந்தைகளால் டென்ஷன் ஆயிட்டு இருக்கவங்கெல்லாம் இப்ப ரிலாக்ஸ் ஆயிருவீங்க என் பேச்ச கேட்கல தூரத்தில் இருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மனசு கஷ்டமாக இருக்குது ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்ருக்கு என் பேச்சை கேட்க மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கரெக்டாக கூடிய காலம் இந்த பொங்கலுக்கு அப்புறம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போது தொழிலையும் மேன்மை கொடுக்க போதும் குழந்தைகளாலையும் அனுகூலம் ஆதாயம் கொடுக்க போகுதுன்னு எடுத்துக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அந்த சூரிய பகவான் எங்கே வந்து உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார் எட்டுக்குரியவன் தான் ஸோ சூரியன் உங்கள் ராசியில் வரும்போது ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சூரியனை போல் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இருப்பீங்க வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்க மாட்டீங்க அங்கே தான் பிரச்சனை அப்போ செவ்வாயும் சூரியனும் இரண்டு வெப்ப கிரகங்கள் ஆக்ரோஷ கிரகங்கள்னு கூட சொல்லலாம் ராசியில் உட்காரும்போது கோபமும் ஆக்ரோஷம் அதிகப்படுத்தும் ஏன்னா எட்டுக்குரியவன் சூரியன் அப்போது உங்களை டெம்ட் ஆக்கி பார்ப்பாங்க ஸோ அது மட்டும் போகக்கூடாது அப்போ என்ன அர்த்தம் என்ன சொல்ல வர அப்படின்னா கோபப்படக்கூடாது ஆக்ரோஷப்படக்கூடாது டக்குன்னு முடிவு எடுக்கக்கூடாது கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக சென்று விடும் என்பதை மனசில் வச்சுக்கோங்க அப்போதான் உங்களை டெம் ஏற்றி பார்ப்பாங்க அதுக்கு நீங்கள் உடன்படக்கூடாது ரைட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி செவ்வாய் பகவான் நான்குக்குரியவன் சுகத்தை தரக்கூடியவன் லாபத்தை தரக்கூடியவன் உங்கள் ராசியிலே வந்து அப்புறம் செவ்வாய் பகவான் அப்ப நான்காம் இடத்துல அதிபதி ராசில வரும் பொழுது உங்களுக்கு இந்த நிலம் வீடு வண்டி வாகனம் இந்த என்ன ஓட்டங்களை கொடுக்கும் சோ நிலத்தை வாங்கலாமா தாராளமா வாங்கிக்கலாம் அப்ப என்ன பொங்கலுக்கு அப்புறம் இந்த ஜனவரி மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் இடம் வாங்கிறது நிலம் வாங்கிறது வீடு வாங்கிறது வண்டி வாகனம் வாங்கிறது பத்திரப்பதிவு செய்கிறது எல்லாமே செஞ்சுக்கலாம் ஏன்னா புதனும் வந்து உட்காந்துருக்கார் புதன் தான் புதன் புதன்தான் எழுத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட ஸோ இது எல்லாமே சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்போ புதன் வந்து அறியும்போது லக்னத்தில் வந்து உங்கள் ராசியில் உட்கரும்போது திக்பலம் அறிவுபூர்வமான செயல்பாடுகள் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் திருப்தியை தரும் அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரான பீரியடு தான் ஏன்னா ஏழரை சனி ஃபுல்லாக முடிஞ்சுவச்சு ஸோ ஏழரை சனி கிடையாது அது போக இந்த அஞ்சு கிரகங்கள் உங்கள் ராசியில் வந்து அமரும்போது உங்களுக்கு ஒரு புதிய பரிணாமத்தை ஏற்படுத்தும் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை திருமண பந்தங்களில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் தொட்டது தொடங்கக்கூடிய ஆக்கபூர்வமான செயலில் ஈடுபடக்கூடிய அதிகாரத்தில் செல்லக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போகக்கூடிய படிப்பு ரீதியில் நன்மை தரக்கூடிய இப்படி அடிக்கிட்டே போகலாம் ஸோ நல்ல நல்ல விஷயங்கள் செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்கள் முயற்சியால் நீங்கள் போய் மூணில் வந்திருக்கீங்க உங்கள் முயற்சியால் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஜனவரி மாதத்திலிருந்தே மகரத்துக்கு நல்லா இருக்குங்கிறது சொல்லலாம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு மகர ராசி என்பர்களுக்கு ஆஞ்சனேய பகவான் வழிபடுவது மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இப்ப நான் சொன்னது ஒரு பொது பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பாத்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாருக்கும் ஒரே பலன் தான் நிச்சயமா இல்லை ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புக்கள் மாறுபடும் தசா புத்தியும் மாறும் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறும் ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு எந்த டிகிரியில் இருக்கு இப்ப நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதனை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நமக்கு திருமணம் நடக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் வீடு கட்டுவேனா எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்